வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் மிக பிரம்மாண்டமாக சென்னைக்கு அருகாமையில் பல்லாவரம் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. நாம் முன்பே சொன்னோம், அந்த வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்துக்கு பிறகு இந்த ஆட்டத்தின் போக்கே மாறும், அந்த வேட்பாளர்கள் தேர்வெல்லாம் அவ்வளவு கவனம் வரும் அப்படின்னு சொன்னோம். அதே போல அந்த வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டமும் வேட்பாளர் தேர்வும் தமிழக அரசியல் களத்தை வந்து அதிர விட்டுருக்கு, எல்லா கட்சிகளையும் வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாற்பது வேட்பாளரை அறிமுகம் செய்து வச்சு அண்ணன் சீமானவர்கள் வந்து வரலாற்று பேருரை நிகழ்த்தினாங்க. இந்த வேட்பாளர் தேர்வில் வந்து அவ்வளவு கவனமாக இருந்தாங்க. ஏன்னா மற்ற கட்சிகள் போல ஏனோ தானோ அப்படிலாம் நம்ம வேட்பாளர் வந்து நாம் தமிழர் கட்சி இடத்துல இப்போ திமுக பொறுத்தவரைக்கும் திமுகவில் விசாரிக்கிறப்ப ஒரு தொகுதியில் வேட்பாளர் நிற்கிறோம்னா இருபது கோடி ரூபா பணத்தை வந்து அவங்க வச்சிருக்கிறத உறுதிப்படுத்தினாதான் சீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலும் இவங்க வந்து இருபது கோடி வரைக்கும் செலவு பண்ண தயாராக இருந்தால் தான் சீட்டு அப்படிங்கிற நிலைமை இருக்குது. அதை கடந்து திமுக கூட்டணிக்குள்ள கூட்டணி கட்சிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை, உரிய மரியாதை இல்லை. விசிகாவுக்கு பொது தொகுதி ஒதுக்கப்படலை, அண்ணன் திருமாவுக்கு அதிருப்தியை கொடுத்து, அதே போல மதிமுகவுக்கு ஒரே ஒரு தொகுதி, அந்த ஒரு தொகுதியில துரை வைகோ போட்டி போடுறாரு. அவர் வந்து இன்னைக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு, நாங்கள் வந்து எங்கள் சின்னத்தெல்லாம் போட்டி போடுவோம், உயிரே போனாலும் எங்கள் சின்னத்தெல்லாம் போட்டி போடுவோம், வேற சின்னத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புலம்ப, இந்த பக்கம் அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவில் வந்து சிம்லா முத்துச்சோழங்கிற ஒரு பெண்மணிக்கு வந்து வேட்பாளர் வாய்ப்பு கொடுத்தாங்க. வேட்பாளர் வாய்ப்பு கொடுத்த பிறகு இப்போ வேட்பாளர் மாற்றிருக்காங்க. ஏன்னு பார்த்தா இப்போதான் அவங்களுக்கு தெரியுது அந்த சிம்லா முத்துச்சோழன் வந்து ஆர்கே நகரில் அம்மையார் ஜெயலலிதா இழுத்து போட்டிட்டவங்க அப்படிங்கிற விவரமே இப்போதான் அதிமுக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பாஜக பொறுத்த வரைக்கும் பாஜகவில் வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டு ரெண்டு தொகுதி நிற்க சொன்னாங்க, நான் இப்போ ஒரு தொகுதி போனதும்ட்டேன், ஆனாலும் வம்படியே ரெண்டு தொகுதியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு டிடிவி சொல்றாரு. அதே போல் வந்து ஏதோ ஒரு தொகுதி, எனக்கு எந்த தொகுதி ஞாபகத்தில் இல்லை, நிற்க சொன்னாங்க நிற்கிறேன் அப்படின்னு பாஜகவை சேர்ந்த வேட்பாளர் சொல்றாரு. அந்த பக்கம் கோயம்புத்தூர்ல Annamalai, அந்த நீலகிரியில் வந்து எல்முருகன் அறிவிக்கப்பட்டாலும் அவங்க மண்ணை கோவ போகிற செய்தி வந்து இப்போதே மக்களால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்படி வந்து திமுக, அதிமுக, பாஜக கூட்டணிகளில் ஒரு சலசலப்பும் ஒரு சர்ச்சையும் ஒரு முரணும் நிலவுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டி அப்படின்னு அறிவிச்சு, அது இன்னைக்கு அறிவிச்சதில்லை, ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தொடங்கப்படுற மாநாட்டில் தேசிய கட்சியோடு உறவு இல்லை, திராவிட கட்சியோடு உறவு இல்லை, தனிச்சு தான் போட்டி அப்படின்னு அண்ணன் சீமானவர்கள் ரெண்டாயிரத்தி பத்துல அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் தேர்தலில் தனிச்சு போட்டிட்டு நாம ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு வாக்களை பெற்றோம். அப்போ அதே காலகட்டத்தில் மக்களை கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி உருவாகி அந்த கூட்டணி தேர்தல் தோல்விக்கு பிறகாக கரைஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு கரைஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம தனிச்சு போட்டிட்டோம், நான்கு விழுக்காடு வாக்களை பெற்றோம். அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கமலஹாசன் வந்தார், மாற்றுன்னு அவருக்கு வந்து வாக்களை மக்கள் கொடுத்தாங்க. இன்னைக்கு கமலஹாசன் எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நம்ம தனிச்சு போட்டி போட்டோம். அந்த சமயத்திலையும் மாற்றுன்னு சொல்லிட்டு டிடிவி எல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டாங்க. கமலஹாசன் பெரிய அளவில் பார்க்கப்பட்டுச்சு. ஆனாலும் அவங்கெல்லாம் இன்னைக்கு காலப்போக்கில் கரைஞ்சு போயிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கப்படுற மாநாட்டு மேடையில் என்ன அறிவிச்சோமோ அதே அந்த கூற்றுக்கிணங்க அதே பாதையில அதே பணத்துல கொஞ்சம் கூட தடம் புரளாது, கொஞ்சம் கூட தடுமாற்றம் அடையாது, சமரசங்களுக்கு ஆட்படாது. இன்னைக்கு வந்து வெறுமனே வந்து ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு போகுது அப்படின்னா அதுல வந்து எத்தனை சீட்டு, அஞ்சு சீட்டா பத்து சீட்டா ரெண்டு சீட்டா, அது தனி தொகுதியா பொது தொகுதியா, இது மட்டும் தீர்மானிப்பது இல்லை. மாறாக திரைமறைவில் இன்னொன்று தீர்மானிக்குது. அது என்னன்னா, ஒரு கட்சி கூட்டணிக்கு போகுதுன்னா இருநூறு கோடி முந்நூறு கோடியெல்லாம் அள்ளி கொடுக்குறாங்க. ஒரு கட்சி கூட்டணிக்கு போகுதுன்னா இருநூறு கோடி முந்நூறு கோடியா அள்ளி கொடுக்குது. அது எந்த கட்சியா இருந்தாலும், அதிமுக இருந்தாலும் சரி தான், திமுக இருந்தாலும் சரி தான், இன்னும் சொல்லப்போனால் பாஜக போனாலும் காசு, எந்த கூட்டணிக்கு போனாலும் காசு. நாங்கள் காசே வாங்க மாட்டோம், நாங்கள் வந்து தேர்தல் பத்திரங்கள் முறையில் கூட காசு வாங்கலை அப்படின்னு பெருமை அடிக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்கள் கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கிட்ட காசு வாங்கினாங்கிற விவரம் தெரிஞ்சு அம்பலப்பட்டு போச்சு. அப்ப பணம் பிரதானமான ஒரு காரணியா இருக்கு. இதுல வந்து தமிழக அரசியல் களத்துல அண்மை காலங்களில் இடைத்தேர்தல் தொடங்கி பொதுத்தேர்தல் வரைக்கும் வாக்கு காசு கொடுப்பது இயல்பான ஒன்றாக மாற்றப்பட்டு விட்டது. ஒரு காலத்துல இடைத்தேர்தல் காசு கொடுத்தாங்க, திருமங்கலத்துல, ஆர்க நகர்ல, ஸ்ரீரங்கத்துல கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது போய் இன்னைக்கு பொது தேர்தலில் கடைக்கோடி வரைக்கும் வாக்கு காசு கொடுக்கறத வந்து திமுகவும் அதிமுகவும் செய்து கொண்டிருக்கு. அதோட உச்சத்தை தொட்டுட்டாங்க. ஆர்கே நகர்ல நாம பார்த்தோம், அப்புறம் ஈரோடு கிழக்கில் பார்த்தோம், உச்சத்தை தொட்டுட்டாங்க. அப்ப இந்த சமயத்துல பணம் ஒரு பிரதான காரணியா இருக்கக்கூடிய சூழல்ல பணத்தை ஒரு பொருட்டாக நினைக்காம இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கக்கூடிய அர்ப்பணி உணர்வு உணர்வு கொண்ட தன்னலம் இல்லாத இந்த சமூகத்தை மாற்றணுங்கிற நோக்கம் கொண்டு நிற்கக்கூடிய இனமானத்தை இனமான உணர்வோடு நிற்கக்கூடிய சமுதாய போராளிகளை, சமூக போராளிகளை, சமூக செயற்பாட்டாளர்களை மண்ணின் மக்களை தேடி கண்டுபிடிச்சு நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு வேட்பாளராக வாய்ப்பு அடைஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்களில் பதினாறு மருத்துவர்கள், எட்டு பொறியாளர்கள், நான்கு பேராசிரியர்கள், ரெண்டு சமூக செயற்பாட்டாளர்கள், ஒரு விவசாயி, அஞ்சு பட்டதாரிகள்னு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாது எல்லா சமூகங்களுக்குமான வகுப்பாரி படைத்துவம் வழங்கப்பட்டிருக்கு. எல்லா சமூகங்களுக்குமான வாய்ப்பு வகுப்பாரி படைத்துவத்தை வந்து சரிசமான அளவில் வந்து அவங்களுக்கு பகிர்ந்தளிச்சு யாரும் விடுபட்டக்கூடாது, எல்லாரும் கொடுக்கப்படணும்னு அந்த வகுப்பாரி பணித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல படித்த வேட்பாளர்களையும் நம்ம இந்த களத்தில் எடுத்திருக்கோம். இந்த வேட்பாளர் தேர்வெல்லாம் ரொம்ப கவனிக்கப்பட்டு கொண்டாடப்படுது, ஒவ்வொருத்தரையும் கொண்டாடுறாங்க. அண்ணன் சீமானவர்கள் வந்து ஏறக்குறைய ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட பேசினாங்க, எல்லா கருத்துக்களையும் சொன்னாங்க. அதில் முத்தாய்ப்பா வந்து வேட்பாளர் அறிமுகம் செய்யறப்ப அந்த வேட்பாளர் அறிவிப்பில் வந்து ரொம்ப சிறப்பான செய்தினா ரெண்டு சொல்லலாம். ஒன்று வந்து வனக்காவலர் ஐயா வீரப்பன் அவரோட மகள் அவங்க வித்யா வேட்பாளர்களை அறிவிக்கப்பட்ட அந்த தருணங்கிறது ரொம்ப உள்ள நெகிழ்வான, ரொம்ப மன மகிழ்ச்சியான, எல்லோருக்கும் ஒரு உணர்வு அலை திரும்ப நிரம்பக்கூடிய ஒரு தருணமாக இருந்துச்சு அந்த சமயம். அதே போல் வந்து கன்னியாகுமரியில் வந்து திமுக குண்டர்களால் படுகொலை செய்யப்பட்ட அண்ணன் சேவியர் குமாரோட மனைவி அண்ணி ஜெமினி அவர்களுக்கு விளவங்கோடு இடைத்தேர்தலில் வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அந்த தருணமும் உணர்வலையை நிரம்பிய ஒன்றா ஒரு ஒரு நெகிழ்ச்சியும் ஒரு மனதில் வந்து ஒரு சிறு ஆறுதலும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்துச்சு. இப்படி இந்த வேட்பாளர் தேர்வே வந்து கவனிக்கப்பட்டிருக்கு. இதை கடந்து அண்ணன் சீமான் அவர்கள் சின்னத்தை அறிவிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்த வேலையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எங்கள் எண்ணமே சின்னம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து தொலைக்காட்சிகள் கூட சின்னத்தை போடாமல் இப்போது தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கக்கூடிய அந்த ஒளிவாங்கி சின்னத்தை போடாமல் அண்ணன் சீமான் அவர்கள் முகத்தை தான் போடுறாங்க. இப்போ வேட்பாளர் அறிமுகம் முடிஞ்சு நாற்பது தொகுதிகளுக்குமான வேட்பாளர் அறிமுக செய்யப்பட்டுட்டாங்க. அதுக்கடுத்து அண்ணன் சீமானோட பரப்புரை அண்ணன் சீமானோட பரப்புரை வந்து மிக அண்மையில் தொடங்கப்பட இருக்கு. மிக விரைவில் வர இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன், இருபத்தி ஏழாம் தேதி கன்னியாகுமரியில் தொடங்கி tamilnadu முழுக்க அண்ணன் சீமானவர்கள் பரப்புரை தொடங்குறாங்க. அண்ணன் சீமானவர்கள் பரப்புரை தொடங்கிய பிறகு இந்த களம் ஒட்டுமொத்தமாக மாறும். ஆட்டத்தின் போக்கு இன்னும் வலிமையாக மாற வாய்ப்புண்டு, நிச்சயம் மாறும். ஏன்னா அண்ணன் சீமானவர் அவ்வளவு வலுவான வாதங்களை வைப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அன்னைக்கு பாரதிய ஜனதா அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முளைவிட்டு மேலே வருது. பிரதமர் வேட்பாளராக மோடி அறிவிக்கப்பட்டிருக்காரு. தொடக்க நிலையில வந்து ஜெயலலிதா அம்மையாரே வந்து மோடி விமர்சனம் பண்ண, பாஜக விமர்சனம் பண்ண தயங்கினாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தலில் பங்கேற்பு செய்யலை. ஆனால் பொதுக்குழு அறிவிச்சிச்சு, நாங்கள் வந்து பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதியில் காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய போட்டியிடக்கூடிய தொகுதியில் வந்து வலிமையாக பரப்புரை செய்வோம், எடுத்து பேசுவோம் அப்படின்னு. அன்னைக்கு குஜராத் மாடல்னு கட்டமைக்கப்பட்ட ஊடக பிம்பத்தை அடிச்சு நொறுக்கி tamilnadu முழுக்க அண்ணன் சீமானவர்கள் பரப்புரை செஞ்சாங்க. அதுக்கு பிறகான காலகட்டம் தான் அம்மையார் ஜெயலலிதாவே மோடியா லேடியான்னு கேட்குற நிலைக்கு வந்தாங்க. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணன் சீமானவர்களோட பரப்புரை மிக பெரிய அளவில் பேசப்படும், அந்த அளவுக்கு வலிமையாக வைக்கப்படும். கன்னியாகுமரியில் வர இருபத்தி ஏழாம் தேதி அண்ணன் சீமானவர்களோட பரப்புரை தொடங்குது. அதற்கு முன்பாக முந்தைய நாள் இருபத்தி ஆறாம் தேதி வந்து நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் என்னங்கிறத அண்ணன் சீமானவர்கள் அறிவிக்கிறாங்க. நாம வந்து அடிப்படையில் சின்னம்ங்கிற இந்த முறைக்கு எதிரானவர்கள் சின்ன முறை வேண்டாம், எண்கள் முறையை கொடுத்துரு, ஒருவேளை சின்ன முறையை கொடுப்ப அப்படின்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசாக கொடு, அதான் சரியா இருக்கும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் இந்த அமைப்பு முறையில் வந்து சின்னத்தை புதுசாக கொடுக்கவும் அவங்க முன் வரலை, எண் முறைக்கு மாறவும் அவங்க தயாராக இல்லை. அப்போ இந்த அமைப்பு முறைக்குள்ள அவங்க கொடுக்கக்கூடிய சின்னத்தை வச்சு போட்டிட்டு அதிகாரத்துக்கு போய் தான் நம்ம அமைப்பு மாற்றத்தை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறதால அதை செய்கிறோம். அதே போல் நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் அறிக்கை, நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றம்ங்கிற அந்த முழக்கத்துக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி வந்து மாநில தன்னாட்சி வலியுறுத்தும் விதமாக, தேசிய இனங்களோட தன்னுரிமையை அந்த தனித்துவத்தை பாதுகாக்கும் விதமாக ஒரு அளப்பரிய ஒரு கருத்து பெட்டகமாக, ஒரு வரலாற்று ஆவணமாக நாம் தமிழர் கட்சியின் அந்த தேர்தல் அறிக்கை மிக விரைவில் நான் சீமானர்களால் வெளியிடப்பட இருக்கு. அது வெளிவர்றப்ப நாம் தமிழர் கட்சியின் செயல் திட்டங்கள் பெரிய அளவில் கொண்டாடப்படும். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு வைக்கப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சியை பிடிக்காதவங்க கூட அந்த செயல்பாட்டு வரைவுக்காக வாக்கு செலுத்தலாம், அவ்வளோ அற்புதமாக இருக்குது, அவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படின்னாங்க. அந்த செயல்பாட்டு வரைவுலேருந்து பல அம்சங்களை உருவி உருவி எடுத்து பல கட்சிகள் வந்து பேசினாங்க. இன்னும் சொல்ல போனால் ஆளக்கூடிய இன்னைக்கு திமுக இருக்கட்டும், கடந்த காலத்தை ஆண்ட அதிமுக இருக்கட்டும், ஒரு சில அம்சங்களை அவங்க செயலாக்கம் பண்ணாங்க. இந்த காவலர்களுக்கு சுழற்சி முறையில் வேலைங்கிறதா இருக்கட்டும், இல்லை எட்டு மணி நேரம் வேலை கொடுப்பாங்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து நாங்கள் வந்து பண பனை சார்ந்த அந்த பொருட்களை வந்து நாங்கள் சந்தைப்படுத்துவோம், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக உருவாக்குவோம்னு சொன்னதாக இருக்கட்டும், இப்படி பல அம்சங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழர் கட்சியின் செயல்பாட்டுல வந்து உரிமை எடுக்கப்பட்டது தான். அதே போல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் அறிக்கையும் மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ஏன்னா திமுக ஒன்று கொடுத்துருக்கு, திமுக கொடுத்ததை பார்த்தா அது காலங்காலமாக என்ன சொன்னாங்களோ அதையே கொஞ்சம் பட்டி டிங்கிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் அதிமுக அவங்க கடமைக்கு சம்பிரதாயத்துக்கு ஒன்றை கொடுத்துருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அவ்வாறு இல்லாமல் தேசிய இனங்கள் ஒன்று கூடி மத்தியிலே ஒரு ஆட்சி அமைச்சா அங்கே கூட்டாட்சி எவ்வாறு பாதுகாக்கப்படணும், மாநிலங்களோட தன்னுரிமை எவ்வாறு பாதுகாக்கப்படணும், மாநிலங்களோட இறையாண்மை எவ்வாறு வந்து நிலைநிறுத்தப்படணும், அப்படி எல்லாத்தையும் வலியுறுத்தி மிகச் சிறப்பான ஒரு செயல்பாட்டு வரவை நாம் தமிழர் கட்சி கொடுக்க போகுது. அப்போ விரைவில் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாட்டு வரைவு, அதாவது தேர்தல் அறிக்கை வர இருக்கு. அப்புறம் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அதுவும் வர இருக்கு. அதை கடந்து அண்ணன் சீமானவர்கள் மிக விரைவில் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி கன்னியாகுமரியில் பரப்புரை தொடங்க இருக்காங்க. அப்ப இனி களம் வந்து சூடு பிடிக்க போகுது. நாம் தமிழரோட ஆட்டம் இனிமே தான் ஆரம்பமாக போகுது.